எதிராக போராடுவேன். மன்னிக்கணும், ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, வழி விடுங்க, நகருங்க, விரிஞ்சு வழி விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் தள்ளுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, நகருங்க, நகருங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் நகருங்க. வழி விட்டாதான் போக முடியும். கொஞ்சம் பின்னாடி வாங்க, 2 அடி பின்னாடி வாங்க. காரெல்லாம் கொஞ்சம் எடுங்க. நன்றி. இவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் அதற்கும் வழிவிட்டோம்.